வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒண்ணு, துன்பம். ஆமா, இது நம்ம வாழ்க்கையோட ஒரு அங்கம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, எல்லா துன்பமும் ஒண்ணுதானா? சில துன்பங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கு, அது ரொம்பவே நல்லதுன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சோ இந்த கேள்விதான் நம்மளோட இந்த முழு உரையாடலோட மையப்புள்ளி. துன்பம்னு சொன்னாலே ஐயோ வேணாம், அதை எப்படியாவது தவிர்க்கணும்னு தான் நம்ம எல்லாரும் நினைப்போம் இல்லையா? ஆனா அது உண்மையிலே அப்படிதானா? வாங்க, நாம கிட்ட இருக்கிற மூல ஆதாரம் இத பத்தி என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
நாம இன்னைக்கு பார்க்க போறது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் அவர்களுடைய சிந்தனைகள்ல இருந்து ஒரு பகுதி. பாக்குறதுக்கு ரொம்ப சின்ன வரிகள் தான், ஆனா அதுக்குள்ள அவ்ளோ ஆழமான அர்த்தம் இருக்கு. நம்மளோட கவலைகள், நம்மளோட துன்பங்கள், அதோட இயல்பை பத்தி ரொம்பவே ஆழமான ஒரு விஷயத்தை இது சொல்லுது. சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இதுல இருக்கிற அடிப்படை கருத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். அதாவது நமக்கு ஒரு விஷயம் வேணும்னு நாம ஆசைப்படுறதுக்கும் நாம கவலைப்படுறதுக்கும் நேரடியா ஒரு சம்பந்தம் இருக்குன்னு இந்த வரிகள் சொல்லுது. இந்த முதல் வரியே ரொம்ப முக்கியம் பாருங்க. மனதில் துன்பப்படுவது உலக இயல்பு அப்படின்னா என்ன? நீங்க கவலைப்படுறீங்கன்னா அது உங்களோட தனிப்பட்ட தோல்வி கிடையாது. இது மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பொதுவான விஷயம். சொல்ல போனா இது நம்ம எல்லாரையும் ஒன்னா இணைக்கிற ஒரு அனுபவம். இப்போதான் அசல் விஷயத்துக்கே வர்றோம். இங்க துன்பத்தை எப்படி வரையறுக்கிறாங்கன்னு பாருங்க. அது தானா வர்ற ஒரு உணர்ச்சி இல்ல. துன்பம்ங்கிறது நம்ம விருப்பத்தோட நேரடி விளைவாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னு நீங்க எவ்ளோ தீவிரமா நினைக்கிறீங்களோ, அது கிடைக்காதப்போ உங்களோட துன்பமும் அவ்ளோ அதிகமா இருக்கும். சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கணக்கு இது.
அப்போ துன்பத்துக்கு காரணம் விருப்பம்னா நாம பொதுவா என்னென்ன விஷயங்களை விரும்புறோம்? நம்மளோட இந்த அஸ்வஸ்தமான நிலைக்கு பொதுவான காரணங்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, இங்க நாம பாக்குறது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் இல்லையா? பணம் வேணும், புலனின்பங்கள் வேணும், அதிகாரம் பதவி வேணும். இந்த மாதிரி ஆசைகள் தான் நம்ம துன்பத்துக்கு முக்கியமான காரணமா இருக்குதுன்னு சொல்லப்படுது. பெரும்பான்மையான ஜனங்களோட வாழ்க்கை இந்த மாதிரி வெளி விஷயங்களை தேடி ஓடுறதுலே போயிடுது. அந்த ஓட்டம் தான் நம்மளோட தினசரி கவலைகளுக்கும் காரணம்.
ஓகே, இப்போதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. இந்த மாதிரி பொதுவான துன்பங்களை பத்தி பேசிட்டு திடீர்னு முற்றிலும் வேறொரு வகையான துன்பத்தை அறிமுகப்படுத்துறாங்க. அதுக்கு பேரு ஆசீர்வதிக்கப்பட்ட துன்பம்.
இதுதான் இந்த பகுதியோட டேர்னிங் பாயிண்ட். அதாவது நிறைய பேர் இந்த உலக ஆசைகள்ங்கிற வலையில சிக்கி தவிக்கும்போது ரொம்ப ரொம்ப அபூர்வமா ஒரு சில பேர் மட்டும் வேற ஒரு காரணத்துக்காக துன்பப்படுறாங்களாம். அவங்களோட துன்பம் உலகத்துக்கிட்ட இருந்து என்ன வாங்கலாங்கிறத பத்தி கிடையாது, அது முற்றிலும் வேற ஒரு விஷயத்த பத்தினது.
அதுதான் இது. இந்த ஸ்பெஷலான துன்பம் எதிலிருந்து வருதுன்னா, தன்னைத்தானே முழுமைப்படுத்திக்கணுங்கிற ஒரு ஆழமான விருப்பத்துல இருந்து வருதான். அதாவது ஆன்மீக ரீதியா வளரணும், தன்னை ஒரு பெட்டரான, ஒரு முழுமையான மனுஷனா மாத்திக்கணும்னு ஒரு ஏக்கம். இது வெளியில தேடுறது இல்ல, உள்ளுக்குள்ள தேடுறது.
இந்த ரெண்டு விதமான துன்பத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை இப்போ பார்க்கலாம். ஒரு பக்கம் சாதாரண துன்பம். இது வெளியில இருக்கிற ஆசைகளால வருது. அதோட நோக்கம் பொருட்களை அடையிறது. ரிசல்ட் என்ன? ஒரு தற்காலிகமான சந்தோஷம், இல்லனா இன்னும் அதிக ஆசை. ஆனா இன்னொரு பக்கம் இருக்க பாருங்க, அந்த ஆசிர்வதிக்கப்பட்ட துன்பம். அது நம்ம மனசுக்குள்ள இருந்து வருது. அதோட நோக்கம் தன்னைத்தானே முழுமையாக்கிக்கிறது. அதோட கடைசி ரிசல்ட் அந்த முழுமையா அடையிறது தான்.
அப்போ முக்கியமான கேள்வி இதுதான். ஏன் இந்த துன்பம் ஒரு ஆசீர்வாதம்? ஏன்னா உலகப் பொருள்களை தேடி ஓடுறதுக்கு முடிவே கிடையாது. ஆனா தன்னை முழுமைப்படுத்திக்கணுங்கிற இந்த ஏக்கத்துக்கு ஒரு தெளிவான உயர்ந்த இலக்கு இருக்கு. உங்களுக்கு அந்த துன்பம் இருக்குனாலே நீங்க அந்த இலக்கை நோக்கிய பாதையில இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த ஆசையிலேயே அதை அடைவதற்கான வழியும் அடங்கியிருக்கு.
சரி, எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட துன்பத்தை நாம ஒரு தெய்வீக அதிருப்தின்னு சொல்லலாம். அதாவது இருக்கிற நிலைமையில திருப்திப்பட்டு சும்மா இருந்துடாம உங்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு இழுத்துக்கிட்டு போற ஒரு விதமான மன அமைதியின்மை இது.
தாயுமானவ சுவாமிகள் இத ரொம்ப அழகா ஒரு வரியில சொல்லியிருக்கார். இறைவா, உன்னுடன் நான் ஒன்றாகும் வரை எனக்கு ஓய்வில்லை. பாருங்க, அந்த தெய்வீக அதிருப்தியை இதைவிட அழகா சொல்ல முடியாது. அந்த இறுதி நிலை, அந்த முழுமையை அடையறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான தீவிரமான ஆசை, இதுதான் நாம பேசின அந்த சிறந்த துன்பத்தோட உச்சகட்டம்.
நாம இந்த உரையாடலை முடிக்கும்போது இது நம்ம ஒவ்வொருத்தர் மனசுலயும் ஒரு கேள்வியை எழுப்புது. நாம கவலையா துன்பமா உணரும்போது நிஜமாவே நாம எதுக்காக ஆசைப்படுறோம்? இன்னும் கொஞ்சம் பணம், அதிகாரம், இல்ல சந்தோஷத்துக்காகவா? இல்ல இது அதுக்கும் மேல நமக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு உயர்ந்த விஷயத்துக்கான ஏக்கமா? உங்களுடைய துன்பம் உங்களை எதை நோக்கி கூப்பிடுதுன்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நீங்க உங்களுக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய மிக முக்கியமான கேள்வி இதுவாக கூட இருக்கலாம்.